bottleku10ruba.
bottleku10ruba பாடலுக்கு நடனமாடி அசத்திய கல்லூரி மாணவர்கள். தலைவர் vijay அவர்களின் ஒவ்வொரு அசைவுகளும் தற்போது ட்ரெண்டாகி வருகிறது. அண்மையில் senthilbalajiயை கிண்டலடித்து vijay பாடிய bottleku10ruba பாடல் மிகவும் வைரலானது. சிறியோர் முதல் பெரியோர் வரை அந்த பாடலை தற்போது முணுமுணுத்து வருகின்றனர். bottleku10ruba பாடலானது தற்போது தீபாவளி கொண்டாட்டங்களிலும் களை கட்டி வருகிறது. நேற்றைய தினம் தீபாவளி பண்டிகையானது நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஆனால் அலுவலகங்களிலும் கல்லூரிகளிலும் ஐடி நிறுவனங்களிலும் கடந்த ஒரு வாரமாக தீபாவளி கொண்டாட்டங்களானது கொண்டாடப்பட்டு வந்தது. அந்த வகையில் ஒரு கல்லூரியில் நடைபெற்ற தீபாவளி கொண்டாட்டத்தின் போது bottleku10ruba பாடலும் இடம் பிடித்திருந்தது. மாணவர்கள் சிலர் மேடையில் தளபதியின் செல்ஃபி புள்ளா பாடலுக்கு நடனமாடி கொண்டிருந்த போது அதே இசையில் bottleku10ruba பாடலையும் ஒலிபரப்பி நடனமாடி அசத்தி இருந்தனர். மாணவர்களின் நடனத்தை பார்த்து அங்கிருந்த அனைவரும் ஆரவாரத்தில் ஈடுபட்டனர்.